Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனத்தில் ஒரு மூணு ஏக்கர் பூமி சேலுக்கு வந்துக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க, மேற்கு வடக்கு கார்னருங்க. ரோடு பேஸ்லேயே வந்திருக்குங்க பூமி. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரி வழியே இந்த பூமி வந்திருக்குங்க. பாருங்க, அமராவதி பாசனம் தண்ணி எப்படி நிற்குதுங்க. கிணறுலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலால தான் நிற்குங்க. நல்லா வாஸ்து குவாலிட்டியான பூமிங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமுங்க. நல்லா வில்லேஜ் ஒட்டு மாதிரியும் வந்துருங்க பூமி. இந்த பூமி தானே கொடுக்குற பூமி. இதில் தான் மூணு ஏக்கராங்க. நான் வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. தண்ணி சோர்ஸோடு இருக்குதுங்க பூமி. அமராவதி பாசனத்தில் நிறைய பேர் பூமி கேட்டிருந்தீங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு அடி வருங்க மூணு ஏக்கராக்கு கார்னருங்க. தண்ணி பாருங்க எப்படி தான் ஃபுல்லாக இருக்குதுன்னு. இது ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம் தானுங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணுங்கள், nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.